யூடியூப் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் நிகழ்ச்சி நடத்துகிற எங்களுக்கு. சொல்லுங்கள் சார், யாருக்கு பார்க்கணும், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் இது பையனுக்கு பார்க்கணும் சார், பெங்களூர்ல இருந்து.
அவர் பேர் சார்?
பேர் வந்து தீக்ஷிதன்.
தீக்ஷிதன், பெங்களூர். தேதி சொல்லுங்கள்.
தேதி 6.
6
6ஆம் தேதி 11வது மாதம் 2024 சார்.
6ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024. இன்னும் ஒரு வருஷமே ஆகலையாங்க?
ஆமாங்க சார்.
ஒரு வருஷம் ஆகாமலாம் ஜாதகமே பார்க்கக்கூடாது சாமி.
ஆமாங்களா சார்?
ஒரு வருஷம் ஆகாமல் ஜாதகம் பார்க்கக்கூடாது.
சரிங்க சார்.
ஒரு வருஷம் கம்ப்ளீட். பொதுவாக என்ன அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் 12 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் 13 வயசுல ஜாதகமே எழுதுவாங்க.
ம். சரிங்க சார்.
சரியா? ஏன் அப்படின்னா, குரு அப்படிங்கிறவர் இப்போ தம்பி ஜாதகத்தில் ரிஷபத்தில் இருக்காருன்னா அடுத்த 12 வருஷம் கழிச்சு அங்கே ரிஷபத்தில் வரும்.
ம்.
அப்போ 12 வருஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு உறுப்பும் உடம்புல முழு வளர்ச்சி அடையும். ஒரு மனித ஹியூமன் பாடினா முழு வளர்ச்சி அடைகிறதுக்கு பிறந்து 12 வருஷம் ஆகணும்.
ஓகேங்க சார்.
அப்போ தான் அந்த பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறதும், ஆண் வந்து அவனும் வயசுக்கு வர்றதும் பெண்ணும் வயசுக்கு வர்றதும் 12 வயசு முடிஞ்சு 13 வயசுல தான்.
ஆமாங்களா சார்.
அப்போ தான் வந்து குடும்பத்துக்கே பேசும், சப்போர்ட் பண்ணும்.
சரிங்க.
ஆனால் இந்த காலம் இப்போ என்ன சொல்கிறேன், இருக்கிற வேகமான உலகத்தில் ஆனால் ஒரு 12 மாசமாவது பொறுத்துக்கங்கப்பா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லுவோம்.
சரிங்க சார். ஆமாங்க.
அதனால் வந்து உங்கள் ஜாதகம் இல்லை உங்கள் மிஸ்ஸஸ் ஜாதகத்தை வேணால் வச்சு பார்த்துக்கலாம். சரியா? அடுத்து கூப்பிடுங்க, அடுத்த வாரத்தில் கூப்பிடுங்க. நன்றி.
இதை எந்த சொல்லணுங்க சார்?
என்ன சார்?
என் ஜாதகம் பார்க்குறீங்களா?
புரியல.
எந்த பார்க்குறீங்களா? அது என்னோட பையன்து.
உங்களோட ஜாதகம் வேணால் பார்க்கலாம். ஓகே, ரைட். அது.